மனிதா ஒரு பலனை எதிர்பார்த்து உதவி செய்வது உலக இயற்கை நீ எதையும் எதிர்பார்க்காமல் உதவி செய் நீ செய்யும் உதவிக்கு மண்ணுலகமல்ல விண்ணுலகமே கொடுத்தாலும் ஈடாகாது பலனை நோக்காமல் உதவி செய் அதுவே உன் தர்மம் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது மனிதா உன் தேவை அறிந்து சமயத்தில் ஒருவன் உதவுகிறான் அந்த உதவி சிறு உதவியாகவே இருந்தாலும் அதை உலகத்தில் கிடைத்த பெரிய மதிப்புடையதாக நீ கருத வேண்டும் நன்றி மறவாமல் இருப்பது உன் தர்மம் காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது மனிதா நீ பலனை எதிர்பார்க்காமல் உதவி செய்ய பழகு நீ செய்த அந்த உதவியின் நன்மையை அளந்து பார்த்தால் அது கடலின் பெருமையையும் விட அதிகமாக இருக்கும் ஆதலால் பலனை கருதாமல் உதவி செய்வதே உன் தர்மம் பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது மனிதா நீ உதவியை எதிர்பார்க்கும் போது சமயத்தில் ஒருவன் உனக்கு செய்திருக்கலாம் அந்த உதவி தினையளவே இருந்தாலும் அதன் நன்மையை அதாவது சிறு உதவியையும் பனைமரம் போல பெரிதாக பார்க்க பழகு இதுவே உயர்ந்த குணம் உயர்ந்த தர்மம் தினைத்துணை நன்றி செய்யினும் கொள்வர் பயன் தெரிவார் மனிதா ஒருவன் செய்த உதவியை சிறிது பெரிது என்று அளந்து பார்க்காதே நீ பெற்ற உதவியின் நன்மையை அளந்து பார் நன்றி உணர்வோடு இருப்பதே உன்னுடைய உயர்ந்த தர்மம் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து மனிதா நீ ஒருபோதும் நல்லவர்களோடு கொண்ட உறவை மறக்கவே கூடாது அதுபோல துன்பத்தில் இருக்கும்போது உனக்கு உதவியவர்களின் நட்பையும் விட்டுவிடக்கூடாது இதை நீ உன் அறமாக பின்பற்று மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்கது துன்பத்துள் துப்பாயார் நட்பு மனிதா உனக்கு துன்பம் வந்தபோது உன் துன்பத்தை துடைக்க காரணமாயிருந்த நட்பை ஏழேழு ஜென்மமானாலும் உள்ளத்தை விட்டுப் போகக்கூடாது என்று ஆசைப்படு செய் நன்றியை மறக்கவே கூடாது அதுவே உன் தர்மம் எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்பு மனிதா துன்ப காலத்தில் ஒருவர் செய்த உதவியை நீ நன்றி கெட்டு மறந்துவிடாதே ஆனால் ஒருவர் உனக்கு தீமையே செய்து இருந்தாலும் அதை அன்றே மறந்துவிடு செய்து நன்மையை நினை தீமையை மற அதுவே உன் தர்மம் நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று மனிதா ஒருவன் கொலைக்கு நிகரான துன்பத்தை உனக்கு செய்திருந்தாலும் அவன் செய்த ஒரு நன்மையை நினைத்தால் அவன் செய்த தீமையின் வேதனை மனத்தில் நிலைக்காது நன்றியை நினைக்கும் மனமே உயர்ந்த அறம் கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் மனிதா மற்ற அறங்களை நீ கெடுத்தாலும் அதற்கு பிராயச்சித்தமுண்டு ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து நீ நன்று கெட்டுப் போனால் அதற்கு பிராயச்சித்தமே இல்லை நன்றி மறவாதே அதுவே உயர்ந்த அறம் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் கொன்ற மகர்க்கு